Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏஇ எழுபத்தி ரெண்டு எண்பத்தேழு Bolero pickup extra long one point three வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்காக இருக்குது. நை வண்டியோட டீட்டெயில் நீங்கள் வந்து நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியில் டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே தான் இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் பெல்ட் இருக்கா, வெல்டு இருக்கா, சேஸ் நம்பர் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி தொட்டி பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் நம்ம Kattavandi Channel கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். அதனால் வண்டியில் ரெக்கார்டில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. தொட்டி பாருங்கள், தொட்டி வந்து தொட்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் அப்படிங்கிறதுனால எந்த வித டேமேஜும் இல்லை. தொட்டி வந்து பக்காவாக இருக்குது. சைடு ஆங்கிள் கட்டி ரெடியாக இருக்குது. தொட்டி வந்து சூப்பராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டியோட ரேட் வந்து ஒரு எட்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, அஞ்சு பத்து குறைச்சி முன்ன பின்ன பண்ணி தருவாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சிறந்த முறையில் இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் அதிகமாக கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். வண்டி நீங்கள் எங்கே எடுத்தாலும் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் மூணு வருஷத்தில் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு குறைச்சி பண்ணி தருவாங்க. ஃபைனான்ஸ் வசதியும் அந்த வண்டிக்கு உண்டு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.